வணக்க மக்களே, நான் தான் உங்க கிராம விவசாயி பேசுறேன். இன்னைக்கு பதிவில் நம்ம எதை பத்தி பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிறந்த 3 நெல் ரகங்களை பத்தி தான் பார்க்க போறோம். அதனோட அம்சங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதிக மகசூல் தரக்கூடிய நெல் ரகம், அதிக மழை மற்றும் நீர்பிடிப்பு பகுதிகளுக்கு ஏற்ற ஒரு நெல் ரகம், பலத்த காற்று மற்றும் மழைக்கு சாயாத ஒரு நெல் ரகம், மத்திய கால நெல் ரகம். ஸோ இந்த பாயிண்ட் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நெல் ரகம் தான் இந்த காணொலியில ஃபுல் அண்ட் டீட்டெயிலா பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஒன்றும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாத பார்த்துட்டு இருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் ஐக்கான ஆல்ல செட் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம தினமும் போடுற விவசாய வீடியோ உடனுக்குடன் நோட்டிபிகேஷனா கிடைக்கும். நீங்க ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாம பார்க்கலாம். அது மட்டும் இல்லாம நம்ம வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஸோ அப்பதான் நம்ம என்ன தகவல் சொல்ல வரோன்றது உங்களுக்கு தெளிவா புரியும். ஸோ அது மட்டும் இல்லாமல் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நம்ம வீடியோ பார்த்தீங்கன்னா ரீச் ஆகுது. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா லைக் போட மாட்டீங்க. ஸோ லைக் போடுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் வீடியோவில் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க. கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போய்க்கலாம். மூன்றாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நுஸ்வீட் சீட்ஸோட ஸ்ரீ NP 405ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 135 நாள்ல இருந்து ஒரு 140 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துருங்க. விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 40 மூட்டையிலிருந்து அதிகபட்சமா 45 மூட்டை வரைக்குமே நீங்க அறுவடை செய்யலாங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா சம்பா, பின் சம்பா, நவரை, குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 2.5 அடி உயரத்துல இருந்து ஒரு 3 அடி உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை பாத்தீங்கன்னா உங்களுக்கு குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1700 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2300 ரூபாய் வரைக்குமே நீங்க எதிர்பார்க்கலாம். இந்த நெல் வயலோட தூர்க்கட்டும் திறன் அப்படின்னு பாத்தீங்கன்னா 35 தூர்ல இருந்து ஒரு 65 வரைக்கும் இயற்கையாகவே கட்டக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. நடவு செய்யும் நாள் அப்படின்னு பாத்தீங்கன்னா நீங்க நாத்து விட்டு நடவு செஞ்சாலும் சரி, இல்ல மிஷின் நடவு செஞ்சாலும் சரி, 28 நாள்ல இருந்து ஒரு 30 நாளுக்குள்ள நீங்க நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. புழு தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, புகையான் இலை சுருட்டுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உறை அழுகல், இலை உறை கழுகல் மற்றும் இலை வெடிப்பு, தும்ரோ வைரஸ் இவைகளுக்கு ஒரு சிறப்பான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நுஸ்வீட் சீட்ஸோட ஸ்ரீ NP 405ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா நடுத்தர வளர்ச்சி உடையது, அதிக மகசூல் தரக்கூடியது, மழை மற்றும் காற்றுக்கு சாயாத ஒரு நெல் ரகங்க. சோ நுஸ்வீட் சீட்ஸ் பிரைவேட் லிமிட்டோட விதை தாங்க. வேளாண்மை ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களாகட்டும் இல்ல தனியார் வியாபாரிகளாகட்டும் இந்த நெல் ரகத்தை விரும்பி எடுக்கக்கூடிய அளவுக்கு பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகம் ஒரு சூப்பரான நெல் ரகம். மற்ற நெல் ரகங்களை விட 15% பார்த்தீங்கன்னா நீங்க கூடுதலாக மகசூல் எடுக்கலாங்க.
ஒரு நெல்கதிரில் எவ்வளோ நெல்மணிகள் இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 250 முதல் 280 நெல்மணிகள் வரைக்குமே காணப்படும். காற்று மற்றும் புயல் மழைக்கு ஒரு சிறப்பான தாங்கும் திறனை கொண்டுள்ள ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுஸ்வீட் சீட்ஸோட ஸ்ரீ NP 405ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. சமீப காலங்களில் மக்கள் மத்தியில ரொம்பவே பேசக்கூடிய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நுஸ்வீட் சீட்ஸோட சந்தியா ஒரு நெல் ரகம். அதுக்கு அடுத்தபடியா பார்த்தீங்கன்னா நுஸ்வீட் சீட்ஸோட ஸ்ரீ NP 405ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க மக்கள் மத்தியில நல்ல வரவேற்பு பெற்றிருக்கு. விதை நெல் கிடைச்சா கண்டிப்பா வாங்கி பயிர் பண்ணுங்க. இரண்டாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா KNM 1638ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இதனோட வயது அப்படின்னு பாத்தீங்கன்னா 130 நாள்ல இருந்து ஒரு 135 நாட்களுக்குள்ள அறுவடைக்கு வரக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம். விதை அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை இருந்தாவே போதுமானது. மகசூல் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமா 40 மூட்டையும் அதிகபட்சமா உங்களுக்கு 45 மூட்டை வரைக்குமே அறுவடை செய்யலாங்க. நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பாத்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, நவரை, குருவைக்கு இந்த நெல் ரகம் பாத்தீங்கன்னா ரொம்பவே சூட்டபிளா இருக்கும். இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பாத்தீங்கன்னா 2.5 அடியில இருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பாத்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க. விலை அப்படின்னு பாத்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 1500 ரூபாயும் அதிகபட்சமா உங்களுக்கு 2100 ரூபாய் வரைக்குமே விற்கக்கூடியது. இந்த நெல் வயலோட தூர்க்கட்டும் திறன் அப்படின்னு பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சமா உங்களுக்கு 35ல இருந்து அதிகபட்சமா 70 தூர் வரைக்குமே கட்டுங்க. நெல் நடவு செய்யும் நாட்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா கை நடவா இருந்தாலும் சரி, மிஷின் நடவா இருந்தாலும் சரி, நாத்து விட்டு 25 நாள்ல இருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நடவு செய்யறது ரொம்பவே நல்லது. புழு தாக்கம் அப்படின்னு பாத்தீங்கன்னா குருத்து பூச்சி, புகையான், இலை சுருட்டுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி உடையது. நோய் அப்படின்னு பாத்தீங்கன்னா இலை உரை அழுகல், இலை உரை கழுகல், மாவு பூச்சி, தத்து பூச்சி இவைகளுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தியுடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பாத்தீங்கன்னா KNM 1638ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க. இந்த நெல் ரகத்தோட விதை பாத்தீங்கன்னா பெரும்பாலும் பாத்தீங்கன்னா தனியார் விநியோக கடைகள்ல கிடைக்குதுங்க, மருந்து கடைகள்ல. ஸோ கண்டிப்பா வாங்கி பயன்பெற்றுங்க. ஸோ இது பாத்தீங்கன்னா தெலுங்கானாவை பூர்வீகமாக கொண்ட ஒரு நெல் ரகங்க. சமீப காலங்கள்ல மக்கள் மத்தியில ரொம்பவே அதிக வரவேற்பு பெற்ற ஒரு நெல் ரகம். அது மட்டும் இல்லாம தனியார் வியாபாரிகள் மற்றும் வேளாண்மை விற்பனை கூடத்துல நல்ல வரவேற்பு இருக்கு இந்த நெல் ரகத்திற்கு. இயற்கை சீற்றத்தை எதிர்த்து
வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
இப்போ என்ன நடந்துட்டு இருக்கு?
தற்காத்துக் கொள்ளும் திறன் பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க.
நாற்று அடிச்சிட்டு இருக்கோம்.
நாற்று அடிச்சிட்டு இருக்கீங்க. இது என்ன ரகம் நெல் போட்டிருக்கீங்க இப்போ?
சமையலுக்கு மிகவும் சுவையான அரிசிங்க.
இது பிபிடி ரகம் போட்டிருக்கோம்.
மற்ற நெல் ரகங்களை விட கூடுதலான லாபம் தரக்கூடிய அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகம் ஒரு சிறப்பான ஒரு நெல் ரகம்.
சரிங்க. இப்போ குரூப்பா நிறைய பேர் நாற்று பறிச்சிட்டு இருக்கீங்க. மொத்தம் எத்தனை ஏக்கருக்கு விட்டுருக்கீங்க?
ஸோ இது என்ன நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா KNM
மொத்தம் வந்து 25 ஏக்கர் விட்ருக்கோம்.
25 ஏக்கருக்கு. இந்த நாற்று விட்டு இதோட வயசு எத்தனை?
1638ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க.
இதோட 31 நாள் ஆகுது.
இப்போ பார்த்தீங்கன்னா விதை நெல் பார்த்தீங்கன்னா அங்கங்கே கிடைக்கிறதுக்கு ரொம்பவே வாய்ப்பு இருக்கு.
31 நாள். இன்னும் எத்தனை நாள்ல இது பறிச்சிடணும்?
கிடைக்கல அப்படின்னு பார்த்தீங்கன்னா
35க்குள்ளே நட்டணும்.
35க்குள்ள பறிச்சு நட்டுடணும்.
ஸோ கிடைக்கிற இடத்துல தேடி பிடிச்சி
ஆமாம்.
சரிங்க.
வாங்கி பயிர் பண்ணுங்க.
எப்படி ரெண்டு கையாலையும் சரு சருன்னு இப்போ பிரிக்கிற மாதிரியே தெரியல, ஆனா நாற்று காலி ஆயிட்டு இருக்கு.
நல்ல ஒரு மகசூல் தரக்கூடியது, நல்ல லாபம் தரக்கூடியதும்.
எப்படி அது?
ஸோ இந்த நெல் ரகத்தை நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா போன பருவத்தில் பயிர் பண்ணியிருக்காங்க.
அது வந்து நாங்கள் சின்ன வயசுலேருந்து அடிச்சிட்டு இருந்த ஒரு சர்வீஸ் தான்.
ஓ சரி சரிங்க ஐயா.
இந்த பருவத்திலையும் லேட் சம்பாவில் நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா நாற்று விட்டுருக்காங்க. ஸோ இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா
போல பறிச்சு கட்டிடுவீங்க.
ஆமாம் ஆமாம்
உங்களுக்கு தெரியும் இதோட அளவு.
நீங்கள் மற்ற நெல் ரகங்களை விட இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு நெல் ரகம்.
ஆமாம். எவ்வளோ இருக்கோ அதை தான் நம்ம கட்ட முடியும்.
ஆ
ஸோ பயிர் பண்ண விவசாயிகளை கேட்டு பாருங்க.
நிறையா வச்சாலும் கட்ட முடியாது.
நானும் பயிர் பண்ணியிருக்கேன்,
ஆ ஒரு திட்டமா
நாற்று அப்புறம்
நல்லாவே மகசூல் கொடுக்குது.
ஒரு அளவு உங்களுக்கு தெரியும்.
அறந்துக்கும்.
முதலாவதா பார்க்கக்கூடிய நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரித்திகா SNM 506ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க.
ஓ, ஐயா பாருங்க, ஐயா எப்படி பறிக்கிறாரு.
இதனோட வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 175
ஐயா 5 விரலும் யூஸ் பண்ணிங்களாங்க ஐயா?
எல்லா விரலும் இதில் பயன்படுத்தா தானே நாற்றை கட்ட முடியும்.
நாள்லேருந்து ஒரு 130 நாளுக்குள்ள உங்களுக்கு அறுவடைக்கு வந்துடும். விதை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 20 கிலோ விதை நெல் இருந்தாவே போதுமானதுங்க.
பாருங்க, போறதே தெரியல, ஆனா நாத்து காலி ஆயிட்டே இருக்கு பாருங்க. ஆளுக்கு ஒரு நீட்டுன்னு பிரிச்சுப்பீங்களா?
மகசூல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சமாக 45 மூட்டையும் அதிகபட்சமாக நீங்கள் 50 மூட்டை வரைக்குமே நீங்கள்
ஒரு தட்டடிக்கு ஒரு தட்டடி வந்து ஒரு 2 மீட்ரு வரும்.
தட்டடினா ஒரு தட்டடினா 2 மீட்ரு.
அறுவடை செய்யலாம். நடவு செய்யும் பட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பின் சம்பா, தாளடி, நவரை, குருவைக்கு இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா
2 மீட்ரு வரும். இந்த 2 மீட்டரில் ஒரு 3 பேர் நின்று அடிச்சுக்க வேண்டியதான்.
ஓ,
சூட்டபுளாக இருக்குங்க. இந்த நெல் ரகத்தோட வளர்ச்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2.5 அடியிலேருந்து ஒரு 3 அடி வரைக்கும் உயரம் வளரக்கூடிய தன்மை பார்த்தீங்கன்னா இந்த நெல் ரகத்துக்கு இருக்குங்க.
பாருங்க, அப்படியே பறிச்சு போட்டுட்டே இருக்காங்க. கட்டு கட்டி இதை தனியா கட்டு கட்டி அதுக்கப்புறம் நாத்து போவாங்களாங்க ஐயா?
அதுக்கப்புறம் இதை கரையேற்றி கட்டாக கட்டி திரும்பி வயலுக்கு போவோம்.
விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா 75 கிலோ நெல்லின் விலை குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு 1800 ரூபாயும் அதிகபட்சமாக உங்களுக்கு
நீங்க இது எத்தனை வருஷமாங்க ஐயா விவசாய தொழில் பண்ணிருக்கீங்க?
இது நாங்கள் வந்து ஒரு 15 வருஷமாக பண்ணிட்டு இருக்கோம்.
2300 ரூபாய் வரைக்குமே விற்கக்கூடியது.
15 வருஷமா.
தூர்க்கட்டும் திறன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சமாக உங்களுக்கு 35 தூர்லேருந்து அதிகபட்சமாக உங்களுக்கு 50 தூர்கள் வரைக்குமே கட்டுங்க. கை நடவு ஆர் மிஷின் நடவுக்கு செய்யும் நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கை நடவாக இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா
இது எப்படிங்க வேர் கரெக்டாக வந்துருங்களா?
வந்துடும். அடியில் போட்டு இழுக்கணும், மேலே போட்டால் அறுத்துக்கும்.
25 நாள்லேருந்து ஒரு 28 நாளுக்குள்ள நடவு செஞ்சிடணும்.
எப்படிங்க ஐயா ஒரு நாற்று எடுத்து காட்டுங்க.
மிஷின் நடவாக இருந்தாலும் சரி குறிப்பிட்ட நாளுக்குள்ள நீங்கள் நடவு செய்வது ரொம்பவே நல்லது.
இப்படி பாதியா அப்படி பாதியில பிடுங்கணுங்களாங்க ஐயா?
இந்த நெல் ரகத்தோட புழு தாக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குருத்துப்பூச்சி, புகையான், இலை சுருட்டுக்கு ஒரு மிதமான எதிர்ப்பு சக்தி
கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு 10 நாற்று 4 நாற்று
ஆ
உடைய ஒரு நெல் ரகம்.
அப்படி பிடுங்கினா தான் வேரோடு வரும்.
நோய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலை உறை
ஆ
மொத்தமாக பிடுங்கினா அறுத்துக்கிட்டு வந்துடும்.
அழுகல், இலை உறை கருகல், தும்ரோ வைரஸ், இலை வெடிப்பு, தண்டு வெடிப்புக்கு
அறுத்துட்டு வந்துடும். இது போல பிடுங்கணும். இந்த
ஆமாம்
ஒரு மிதமான எதிர்ப்பு
இடத்துல அளவு வச்சு நீங்க பிடுங்குவீங்க.
ஆமாம்.
சக்தி உடைய ஒரு நெல் ரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரித்திகா SNM 506ன்னு சொல்லக்கூடிய இந்த நெல் ரகம் தாங்க.
ஓ, சரி சரி.
இந்த நெல் ரகம் பார்த்தீங்கன்னா சமீப காலங்கள்ல மக்கள் மத்தியில் ரொம்பவே வரவேற்கப்பட்டிருக்கு. காற்று மற்றும் புயல் மழைக்கு சாயாத ஒரு சிறந்த ஒரு நெல் ரகம். நெல் வர்த்தகத்தில் தனியார் மற்றும் வேளாண்மை விற்பனை கொடுக்கிற இந்த நெல் ரகத்துக்கு நல்ல வரவேற்பு இருக்குங்க. அது மட்டும் இல்லாம ஒரு நெல் கதிரில் 250லேருந்து 280 நெல்மணி வரைக்குமே காணப்படுங்க. நெல்லிற்கு பராமரிப்பு செலவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மிகவும் குறைவு. சமையலுக்கு மிகவும் சுவையான ஒரு நெல் ரகங்க. ஸோ நிறைய விவசாயிகள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தாளடிகளுக்கோ இந்த பின்சம்பாக்கு என்ன நெல் ரகம் நடவு செய்யலாம்னு சொல்லிட்டு நிறைய விவசாயிகள் டவுட்லேயே இருப்பீங்க. கண்டிப்பாக நம்ம சொல்லி இருந்த இந்த 3 நெல் ரகங்களை தேர்வு செய்து பயிர் பண்ணுங்க. நல்ல மகசூலும் கிடைக்கும், நல்ல லாபமும் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோவை உங்க அருகாமையில் இருக்க நெல் விவசாயம் பண்ற விவசாயிக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்துச்சா கமெண்ட் பண்ணுங்க. Thank you, bye, tata.
மக்களே, உங்களுக்கு விவசாயம் பண்ண ஆசையா இருக்கா? அத பத்தி அதிகமா தெரிஞ்சுக்கணும்னா கிராம விவசாயி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.